மன்னன் அலெக்சாண்டர் இராணுவ உடையோடு மாசிடோனியா பட்டணத்திலே நின்று கொண்டிருக்கின்றான். மக்கள் சாரி சாரியாக வருகின்றார்கள். தன்னை பார்க்க வர்றாங்கன்னு உடையை சரி பண்ணிட்டு நிற்கிறான். நடந்த நிகழ்வு, கதையல்ல நிஜம். அப்போது ஒருத்தன் கூட அவனை திரும்பி பார்க்கல. யாரு? The man who conquered the entire world, உலகத்தை ஜெயித்த அலெக்சாண்டர். எல்லாம் நேரா போறான். தளபதியை கூப்பிட்டு எங்கடா போறான்னு கேட்குறான். டயோஜனிஸ்னு ஒரு பெரிய ஞானி இங்க இருக்காரு, அவரை பார்க்கறதுக்காக போறான்னு சொல்றான். யார் அவன்? எனக்கு தெரியாம என்னை விட புத்திசாலி, அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் அலெக்சாண்டர். அவனை அழைச்சிட்டு வராங்க. போய் குதிரையில போய் தளபதி கூப்பிடுறான். என்ன கூப்பிடுறான் தெரியுமா? வா அரண்மனைக்கு போகலாம். டயோஜனிஸ் சம்மணமிட்டு உட்கார்ந்து கூரை வீட்டிற்கு முன்னால் சூரிய வெளிச்சத்திலே ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கின்றார். காலை ஆறு மணி. மன்னனை பார்க்கலாம் வான்னு கூப்பிடுறான். நான் மன்னனை பார்க்கணும்னு சொல்லலையேங்கிறான் டயோஜனிஸ். இல்லை, மன்னன் உன்னை பார்க்கணும்னாருங்கிறான். அப்படின்னா மன்னன் அங்கே வர சொல்றாங்க. இது போய் எப்படி சொல்றது? போய் சொல்றான், வேற வழி இல்லை. மெத்த படித்த அலெக்சாண்டர் தன்னுடைய குதிரையை எடுத்துக்கிட்டு அவனே போறான். அப்போதும் படித்துக் கொண்டிருக்கின்றான். குதிரையை கொண்டு போய் குறுக்க நிறுத்துறான். படித்துக் கொண்டிருந்த புத்தகத்திலிருந்து கண்களை அகற்றாமல், மாணவர்களே மாணவிகளே, சூரிய ஒளியின் மூலமாக நான் படித்துக் கொண்டிருக்கின்ற புத்தகத்திலே குதிரையை குறுக்கே நிறுத்தி குதிரையினுடைய நிழல் மூலமாக புத்தகத்திலே இருட்டை உண்டாக்குகின்ற முட்டாளே, குதிரையை சற்று அகற்றி நிறுத்து. யார? அலெக்சாண்டரை பார்த்து. வியந்து போன அலெக்சாண்டர் அந்த துணியை பார்த்துட்டு குதிரையை தள்ளி நிறுத்துறான். இறங்குறான். இவனை எந்திரிக்கிறான். என்ன வேணும்னு கேட்கிறான். உலகத்தை ஜெயித்த அலெக்சாண்டரை பார்த்து டயோஜனிஸ் என்ன வேண்டும் என்று கேட்டான். என்ன சொன்னான் தெரியுமா அலெக்சாண்டர்? இந்த உலகத்தையே ஜெயிச்சவன்டா நானு, என்ன பார்க்காம என்னுடைய நாட்டு மக்கள் உன்னை பார்க்க வர்றாங்களே ஏன் என்ற ஒரே கேள்வி. டயோஜனிஸ் சொன்ன பதில் என்ன தெரியுமா நண்பர்களே? நீ உன்னுடைய வாளின் கூர்மையினால் இந்த மண்ணை வென்றவனடா, நான் என்னுடைய நூலின் கூர்மையினால் என்னையே வென்றவனடா. மண்ணை வென்ற உன்னை விடுத்து தன்னை வென்ற என்னை பார்க்க வருகிறார்கள். உன்னுடைய வாளின் கூர்மையினால் உயிரை இழந்தவர்கள் கோடானு கோடி பேர், என்னுடைய நூலின் கூர்மையினால் வாழ்வை பெற்றவர்கள் அதை விட அதிகமானோர். அதனால் உன்னை விடுத்து என்னை பார்க்க வருகிறார்கள் என்றான். நின்று நிதானிச்சு அலெக்சாண்டர் ஒரு சல்யூட் அடிச்சுட்டு திரும்பி போயிட்டான். நீ தான் புத்திசாலி.